Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
எவ்வளவோ சம்பவங்கள் இப்படிப்பட்ட விபத்துகள், மரணங்கள் நடக்கின்றன. ஒரு ஒரு போதும் அதற்கான தற்காப்பை நாம் எடுக்க தவறுகிறோம் என்று தான் நான் எண்ணுகிறேன். இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட தவறுகள் நடக்காம வண்ணம் எவ்வளவு பேர் வருவார்கள், அவருக்கு உரிய பாதுகாப்பு, அந்த மக்கள் அந்த இடத்தில் கொள்ளிடம் பண்ண முடியுமா, இதையெல்லாம் ஆய்வு செய்து அனுமதி தர வேண்டும். ஆகவே மீண்டும் ஒரு முறை என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது பத பதினெ பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு வெற்றி பெற்றிருக்காங்க. இதில் முதலமைச்சர், துணை முதலமைச்சரும் பங்கு பெற்றிருக்காங்க. அந்த அவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு இருந்தும் கட்டுக்கடங்காம வந்து வந்திருக்கு. எப்படி இருக்கு?
சில நேரத்தில் வந்து கட்டுப்பாட்டை மீறி வருகிறார்கள். எவ்வளவு ஜனத்தொகை அந்த சாலையில் இருக்கமோ ஊர்வலமாக செல்லும் பொழுதும் கூடும் பொழுதும் அவ்வளவு ஜனத்தொகையை தான் அனுமதிக்க வேண்டும். கட்டுக்கடக்காமல் ரசிகர்கள் வெறித்தனமாக வரும்பொழுது இப்படிப்பட்ட விபத்துகள் நடக்கின்றன. வேகம் தேவைதான், அதே இடத்துல விவேகமும் இருக்க வேண்டும் என்று பல முன்னுதாரணங்கள் இருக்கின்றன. ஆகவே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இனி வருங்காலங்களில் நடக்காமல் எல்லா மாநிலங்களும் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.